நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை மலையில் அரியூர் நாடு ஊராட்சியில் தரமற்ற முறையில் தார் சாலை அமைக்கப்பட்டதாக கூறி ஒப்பந்ததாரரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அப்பகுதியினர் சாலைகளை கைகளால் பெயர்த்து எடுத்தனர். குழிவளவிலிருந்து தெவகாய்பட்டி வரையில் எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் இரண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் வரையில் இச்சாலை அமைக்கப்பட்டது. ஏற்கனவே உள்ள சாலையை அகற்றாமல் அதன் மீது அப்படியே தார் மட்டும் ஊற்றிச் சென்றதால் சிறிய மழைக்கு கூட தாக்கு பிடிக்கவில்லை என தெரிவித்தனர்.
அரியூர் நாடு செவ்வாய்ப்பட்டியில் இருக்கும் குடிவளவு வந்த சாலையை ரோடு போட்டது சரியில்லை. அதனால் ரோடு அப்படியே கூட்டுனா கூட்டு மாதிரி அப்படியே சே- வருது. தார் போட்டது வருது. செவ்வாய்ப்பட்டியில் ரோடு தார் வருது. அதனால் ரோடு நல்லபடியாக ரோடு போடல. ஆமாம், அதான் செவ்வாய்ப்பட்டியிலேருந்து புளியோலை வந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்ரு ரோடு சரியில்லை. கான்ட்ராக்டுக்காரங்க கேட்டதுக்கு அது அவ்வளோதாங்க, அது போட்டாச்சு, அதெல்லாம் இனிமேல் ஒன்றும் ஆகாதுங்க அப்படின்றப்ப.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.